புகைப்பிடித்தல் புற்றுநோயை உருவாக்கும். மது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். அரேபிய மதம் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும். வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் முஹம்மதிய மதத்தின் போதை பரிதாபங்களை பார்க்கிறோம். அதற்கு முன் ஈமான்தாரிகளான முரட்டு முட்டு மூமீன்கள் இஸ்லாம் சிறப்பான வாழ்வியல், அது மதுவை ஹராம் என்று தடுக்கிறது என்று லாலி பாடுவார்கள். ஆனால் குரானில் எங்குமே மதுவை ஹராம் என்று தடுக்கப்படவில்லை. உங்களுக்கு முஹம்மதிய மதம் பற்றிய புரிதல் வேண்டும் என்றால் யூத கிறிஸ்துவம் அடையாளமான பைபிள் பற்றியும் முஹம்மதின் காலத்தில் இஸ்லாத்திற்கு மதம் மாறியவர்கள், முஹம்மதின் அரேபிய சொந்தக்காரர்கள், சொந்த சாதியர்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள், கொஞ்சம் யூதர்கள். மக்கா மதினாவை விட்டு முஹம்மதியம் வாள் மூலம் பரவிய போது தொடக்கத்தில் பாரசீகர்களும் மாறினார்கள். அத்துடன் அவர்களின் கலாச்சாரமும் இஸ்லாமாக மாறியது. விரிவடைய விரிவடைய இன்னும் பல மாற்றங்களும் நிகழ்ந்தது. இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு முஹம்மதிய மதத்தை அணுகுங்கள். இப்போது பாதை மாறிப்போகும் போதை பரிதாபங்களை பார்ப்போம். குரானின் அந்நிசாவு 43ஆம் வசனம் சொல்கிறது, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் ஓதுவது இன்னது என்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியாதவாறு நீங்கள் போதையில் இருக்கும்போது தொழுகைக்கு நெருங்காதீர்கள் என்பதாக. அதாவது மதுவை முஹம்மதின் கற்பனை, அல்லாஹ் தடுத்தது. போதையில் குரானை அரபியில் ஓதுவது அரபி முஸ்லிம்களுக்கு புரியாது என்ற அற்புதமான காரணத்தை முன்வைக்கிறது. இந்த காரணத்திற்குள் பல குழப்பங்கள் இருக்கிறது. அதை குரான் விளக்கவில்லை. அதாவது ஜமாத் தொழுகையில் இமாம் தான் குரானை ஓதுவார், மற்றவர்கள் செவி தாழ்த்தி கேட்க வேண்டும், ஓதத் தேவையில்லை. அதிலும் ருஹர் ஆசர் இரண்டு வேளை தொழுகையில் அதுவும் இல்லை. இமாம் மனதுக்குள் ஓதினாரா உருட்டினாரா என்பது யாருக்கும் தெரியாது. தொழுகையின் குனிந்து நிமிரும் ஆசன முறைகளுக்கு மட்டுமே சத்தமாக குரல் கொடுப்பார். அந்நிசாவு 43ஆம் வசனத்தின்படி பார்த்தால் முஸ்லிம்களுக்கு மது ஹராம் அல்ல, தொழுகையில் இருக்கும்போது அதிகமான போதையில் இருக்கக்கூடாது என்பதை மட்டுமே வலியுறுத்துகிறது. நோன்பு, ஹஜ், உம்ரா, குர்பானி, அகீகா போன்றவைகளுக்கு மதுவோ போதையோ பிரச்சனை என்று மேற்படி குரான் வசனம் கூறவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போது குரானின் அடுத்த வசனத்திற்கு செல்வோம். அல் மாயிதா 90, 91ஆம் வசனங்களில், ஈமான் கொண்டோரே, மதுபானமும் சூதாட்டமும் கற்சிலைகளை வழிபடுதலும் அம்புகள் எறிந்து குறி கேட்பதும் ஷைத்தானின் அருவருக்கத்தக்க செயல்களில் உள்ளவையாகும். ஆகவே நீங்கள் இவற்றை தவிர்த்துக் கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். நிச்சயமாக ஷைத்தான் விரும்புவதெல்லாம் மதுபானத்தைக் கொண்டும் சூதாட்டத்தைக் கொண்டும் உங்களிடையே பகைமையையும் வெறுப்பையும் உண்டு பண்ணி அல்லாஹ்வின் நினைவிலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களை தடுத்துவிடத்தான். எனவே அவற்றை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்களா?
இவ்வசனங்கள் மதுவும் போதையும் முஸ்லிம்களிடம் பகைமையை வளர்ப்பதாக சொல்கிறது. ஆனால் அலி ஆயிஷா சண்டைக்கு மது காரணமல்ல. ஆயிஷாவுக்கு அலிக்கும் மது போதை பழக்கம் இருக்க வாய்ப்பில்லை என்பதை முஹம்மதிய அறிவு உள்ள அனைவருக்கும் தெரியும். அதேபோல் உஸ்மான் கொலை, முஆவியா அலி பிரச்சனை, யஜீத் ஹசன் ஹுசைன் பிரச்சினைகள், கர்பலா, இப்படி முஹம்மதியத்தில் நடந்தேறிய நூற்றுக்கணக்கான ஆரம்பகால பிரச்சனைகளுக்கு ஷைத்தானோ சூதாட்டமோ குறிகேட்பதோ மதுவோ போதையோ காரணமல்ல. அதனால் மேற்படி அல் மாயிதாவின் 90, 91ஆம் வசனங்களின் கூற்றில் எந்த உண்மையும் இல்லை. அடுத்த வசனத்தை பார்ப்போம். அல் பகரா 219ஆம் வசனம் சொல்கிறது, மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். நீர் கூறும், அவ்விரண்டிலும் பெரும் பாவம் இருக்கிறது, மனிதர்களுக்கு பலன்களும் உண்டு. ஆனால் அவ்விரண்டிலும் உள்ள பாவம் அவ்விரண்டிலும் உள்ள பலனை விட பெரிது என்கிறது. முன்பு மதுவும் சூதுவும் ஷைத்தானின் வேலை என்று உருட்டிய முஹம்மதின் கற்பனை அல்லாஹ் சாராயத்திலும் சூதாட்டத்திலும் முஸ்லிம்களுக்கும் மக்களுக்கு பலனும் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு இருந்தாலும் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று வேண்டுகோள் விடுகிறதே தவிர ஹராம் என்று தடுக்கப்படவில்லை. அதனால்தான் இப்போதும் போதைப் பொருள் வியாபாரங்களில் கடத்தல்களில் தாலிபான்கள் தொடங்கி பற்பல தருதலை ஜமாத்தார்கள் வரை ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் முஹம்மதிய மறுமையில் மது சுவீகரிக்கப்படும் ரஹீக் அல் மக்தூம் எனப்படும் சுத்தமான மது அல்லாஹ்வின் சாராய ஆலையிலிருந்து ஊட்டப்படுமாம். குரான் அல் வாகியா 18, 19 வசனங்கள் மற்றும் அல் மூத்தஃபிஃபீன் 25ஆம் வசனமும் முஹம்மதிய மறுமையில் உள்ள மது பற்றி சிலாகித்து கூறுகிறது. அதனால் முஹம்மதியத்தில் மது ஹராம் அல்ல. முஹம்மதின் கற்பனை அல்லாஹ் குரானில் தன்னை அறிவாளி, அல் அலீம் என்றும் அனைத்தையும் அறிந்தவன் என்று கூறிக்கொள்கிறான். ஆனால் படிப்பறிவற்ற முஹம்மதைப் போலவே பிதற்றுவதை காணலாம். போதைக்கு காரணம் மதுவா என்ற கேள்வி இங்கே மிக முக்கியமானது. போதைக்கு உண்மையான காரணம் மூளையின் நரம்பு மண்டலமே. ஆல்கஹால் அதை தூண்டும் ஒரு வேதிப்பொருளாக செயல்படுகிறது. அதாவது ஆல்கஹால் மூளையின் நரம்பு மண்டலத்தை மாற்றியமைக்கிறது. இது மூளையில் cerebral cortex, limbic system, cerebellum உள்ளிட்ட பகுதிகளை பாதிக்கிறது. ஆல்கஹால் மூளையின் இந்த பகுதிகளில் நியூரோடிரான்ஸ்மிட்டர்கள் செயல்பாடுகளை மாற்றுவதால் மனிதருக்கு தற்காலிக மயக்கம், சந்தோஷம், சுதந்திரம் அல்லது தைரியம் போன்ற உணர்வுகள் ஏற்படுகின்றன. இன்னும் எளிமையாக கூற வேண்டும் என்றால், அல்லாஹ் படைத்தாக கூறும் மூளைக்கு ஆல்கஹாலை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் தாங்கும் சக்தி இல்லை. இதில் முக்கியமாக ஆல்கஹால் காபா மற்றும் டோபமீன் போன்ற நரம்பியல் மூலக்கூறுகளை மூளையின் அடக்க பண்புகளை அதிகரித்து ஒருவரின் சராசரி சிந்தனை மற்றும் நியாய உணர்வுகளை தூண்டுகிறது அல்லது குறைக்கிறது.
டோபமைன் மகிழ்ச்சி உணர்வை அதிகரிக்கிறது. இதுவே போதை மீதான ஆர்வத்தை தூண்டுகிறது. எனவே போதைக்கு காரணம் ஷைத்தானோ பகைமையோ அல்ல, மதுவில் இருக்கும் ஆல்கஹால் மட்டுமல்ல. அடிப்படையில் மூளையின் நரம்பியலில் வரும் மாற்றங்களே போதைக்கு முக்கிய காரணம். அதனால்தான் ஒவ்வொருவருக்கும் போதை மதுவில் அளவில் மாறுபாடுகிறது. ஒரு சோதனை முறையாக மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் ஒரே அளவில் மதுவை கொடுத்தால் போதை இன்டாக்சிகேஷன் உணர்ச்சியில் சில மாற்றங்கள் இருக்கின்றன. மிருகங்களின் உடல் அமைப்பு, திறன் அளவுகள் மற்றும் மூளையின் செயல்பாடுகள் மனிதர்களை விட வித்தியாசமானவையாக இருப்பதால் இருபாலருக்கும் ஒரே அளவில் மதுவை கொடுத்தால் கூட போதை ஒரே அளவில் ஏற்படாது. காரணம், போதையை முடிவு செய்து மதுவல்ல, மூளையின் நரம்பு மண்டலங்களே. அதேபோல் மனிதர்களில் ஆண் மற்றும் பெண் உடல் ரீதியாகவும் ஆல்கஹால் வேறுபாடுகள் உண்டு. பெண்களுக்கு குறிப்பாக இரத்தத்தில் அதிக அளவு ஆர்காகசிம் விடுபடும் என்பதால் விரைவாக போதை ஏற்படும். உடல் இயல்பு மற்றும் உடல் எடை. மனிதர்களின் உடல் அமைப்பு மற்றும் எடை, குறிப்பாக உடலின் நீர் விகிதம் ஆல்கஹாலை எவ்வாறு உட்கொள்ளும் என்பது மிருகங்களிடமிருந்து வேறுபடும். மிக குறைந்த உடல் எடையுள்ள மிருகங்களுக்கு கூடுதல் அளவு ஆல்கஹால் போதையை மிக அதிகமாக உண்டாக்கும். என்சைம் மாறுபாடு. மனிதர்கள் மற்றும் மிருகங்களில் ஆல்கஹாலை நிறுத்த தேவையான ஆல்கஹால் டிஹைட்ரோஜினேஸ் என்சைம் வேறுபடும். மனிதர்களில் இது ஆல்கஹாலை வேகமாக நிறுத்தும். ஆனால் பல மிருகங்களில் இந்த செயல்முறை மெல்லவாக இருக்கலாம் அல்லது வேறு முறைகளில் செயல்பட வாய்ப்புண்டு. மூளையின் சோர்வு எதிர்வினை. மனித மூளையும் மிருகங்களின் மூளையும் ஆல்கஹாலுக்கு நேர்மாறான விதத்தில் திகழ்கிறது. மனிதர்களில் ஆல்கஹால் நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை தடுக்கும் நிலையில் சில மிருகங்களில் அதே அளவில் தடை ஏற்படாது அல்லது வேறு விதமாக செயல்படும். சரி, குரானில் ஏன் மதுவை ஹராம் என்று தடை செய்யப்படவில்லை? இந்த கேள்விக்கும் நாம் பதிலை தேட வேண்டும். தேடுவோம் வாருங்கள். யூத மதத்தில் மது முற்றிலும் தடை செய்யப்படவில்லை, ஆனால் கட்டுப்பாடுகளுடன் குடிக்க வேண்டும் என வலியுறுத்துகிறது. சபாத், சபத் போன்ற வாரவிழாக்களில் சிறிதளவு மது, குறிப்பாக வைன் பயன்படுத்துவது வழக்கம். அதே சமயம் அதிகமாக குடிப்பது மற்றும் போதை நிலைக்கு செல்லும் அளவு தவிர்க்கப்படுகிறது. கிறிஸ்தவத்தில் சில அங்கீகாரமான மத போதகங்களில் மதுவை நன்மையானது என்ற கருத்து உண்டு. பைபிளில் இயேசு வைனை குடித்தார் என்றும் அது தெய்வீகத்தை பிரதிபலிக்கிறது என்றும் கூறப்படுகிறது. கத்தோலிக்க மற்றும் சில பங்குகளில் திருப்பலி யூக்கரிஸ்ட் வழிபாட்டின் போது கொஞ்சம் வைனை குடிக்க கொடுப்பார்கள். இப்போது புரிகிறதா குரானில் ஏன் மதுவை ஹராம் என்று உறுதிப்படுத்தவில்லை என்பதை? இன்று நீங்கள் படிக்கும் குரான் மற்றும் ஹதீஸ்கள் என்பது குறைஷி கிறிஸ்துவ யூதர்களில் மதம் மாறி இஸ்லாத்திற்கு வந்தவர்களால் எழுதப்பட்டது. அதனால் அவர்களுடைய முந்தைய பழக்க வழக்க கலாச்சாரங்களுக்கு இடையூறு இல்லாத வண்ணம் ஈயம் பூசிய மாதிரியும் பூசாத மாதிரியும் பார்த்து கொண்டார்கள். அதேவேளை முகம்மது மதுவை குடிக்க வேண்டாம் என்று தடுத்ததற்கு முக்கிய காரணம் உண்டு.
அதுதான் தொழில் தர்மம். அதாவது போர் என்ற பெயரில் கொள்ளையடிக்க செல்லும்போது குடித்துவிட்டு போதையில் தள்ளாடி சென்றால் விளங்குமா? மதுவை, ஆல்கஹால் குடிக்கக்கூடாது என்பதற்கு குரானில் அறிவுபூர்வமான வாதம் எதுவுமே இல்லை. இப்பொழுது மது பற்றி அறிவியல் மற்றும் மருத்துவ ரீதியான காரணங்களை பார்ப்போம். 1. கல்லீரல் சேதம். மது அதிகமாக குடிப்பது கல்லீரலை பாதிக்கின்றது. இது கல்லீரல் வீக்கம், ஹெப்படிடிஸ், கல்லீரல் கொழுப்பு சேர்தல் மற்றும் சிரோசிஸ் போன்ற தீவிர நோய்களுக்கு வழிவகுக்கும். 2. நரம்பியல் பாதிப்பு. மதுவில் உள்ள நச்சுப் பொருட்கள் நரம்பியல் முறையை குறைக்கும், நினைவாற்றலை குறைக்கும் மற்றும் மன அழுத்தத்தை கூட்டும். 3. மூளை செயல்பாட்டில் பாதிப்பு. மது மூளையில் நரம்பு குழுக்கள் முறிவடையச் செய்து ஒரு முறை அல்லது எப்போதும் உணர்ச்சி தவறுகளை ஏற்படுத்தி மனநிலை மாற்றங்களை உண்டாக்கும். 4. மார்பு, சிறுநீரக மற்றும் இரத்த கொதிப்பு நோய் அபாயம். மதுவை அதிகமாக குடிப்பதன் மூலம் மாரடைப்பு, சிறுநீரக கல் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். 5. திடீர் மயக்கம் மற்றும் நினைவு இழப்பு. மது உடல் சக்தியை ஒடுக்குவதுடன் வாகனங்களை ஓட்டுவதில் கவனக்குறைவிற்கு வழிவகுக்கிறது. இதனால் பலவித விபத்துகளுக்கு ஆபத்து அதிகரிக்கிறது. 6. உடலின் நோய் எதிர்ப்பு திறன் குறைவு. மது குடிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. இதனால் உடலின் பாதிப்பு அல்லது நோய்களை எதிர்கொள்ளும் சக்தி குறைந்து விடுகிறது. 7. மன அழுத்தம் மற்றும் வன்முறை எண்ணங்கள். மது குடிப்பவர்களில் சற்று அதிகரித்த மன அழுத்தம் மற்றும் வன்முறையை தூண்டும் செயல்களை நடத்த வாய்ப்புள்ளது. 8. வயிற்றுப்புண் மற்றும் குடல் பாதிப்பு. மது குடிப்பதால் வயிற்றுப்புண், குடலின் செயல்பாடுகளில் சிக்கல் மற்றும் அஜீரண பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதே நிலையில் சில மருத்துவர்கள் தரமான மதுவை சிறிதளவு குடிப்பது உடலுக்கும் உளவியலுக்கும் நல்லது என்கிறார்கள். அதில் சில காரணங்களை பார்ப்போம். 1. நரம்பியல் சார்ந்த ஆரோக்கியம். சிறிதளவு மது, ஆல்கஹால், குறிப்பாக ரொம்ப குறைவாக பயன்படுத்தும் போது இது மனநிலையை மேம்படுத்துவதோடு அழுத்தத்தை குறைக்க கூடுகிறது. சில ஆய்வுகளில் இதில் ஏற்படும் சிம்பல்குள் நரம்பியல் ஆரோக்கியத்தை சேர்க்கிறது என்கிறது. 2. இதய ஆரோக்கியம். மிதமான அளவில் மது குடிப்பது, குறிப்பிட்ட சில மது வகைகள் இதயத்திற்கு நன்மை தருவதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன. இது STL HDL cholesterol அதிகரிக்க உதவலாம். இதனால் இதய நோய்களின் அபாயம் குறைக்கப்படலாம். 3. சமயோசன தன்மை. சிறிதளவு மது குடிப்பது நட்பு ரீதியான சந்திப்புகளை ஊக்குவிக்கிறது. இது சிலருக்கு நன்றாக மனதிற்கு திகைக்கும் போது மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. 4. சில ஆய்வுகள், குறிப்பாக சென்சரியோப்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ள மதுவில் உடலில் உள்ள உயிரியல் செயல்பாட்டின் எதிர்பார்க்கப்படாத மாற்றங்களை குறைக்க உதவுகிறது.
5. சர்க்கரை மற்றும் உடல் எடை. மிதமான அளவு மது, குறிப்பாக வினிகர் அல்லது மிதமான மது, சில பேருக்கு சுகர் அளவுகளை சமநிலைப்படுத்துவதற்கு உதவுகிறது. இதனால் உடல் எடையை பற்றிய பிரச்சனைகளை குறைக்க வாய்ப்புண்டு. இந்த காரணங்கள் மலிவு விலை சாராயத்தால், டாஸ்மாக் சாராயத்தால் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. உயர் ரக மது வகைகளை மருத்துவர்கள் அறிவுறுத்தும் மருந்தான முறையில் மிதமான அளவில் மது குடிப்பது சில நேரங்களில் பயனுள்ளதாக இருக்கலாம். ஆனால் அதே உயர் ரக மதுவை அதிக அளவு குடிப்பது குடும்பத்திற்கும் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் பொது போக்குவரத்திற்கும் தீமைகளை உருவாக்கும் என்பதை மறக்கக்கூடாது. மது மட்டுமல்ல, முஹம்மதும் முஹம்மதின் சித்தாந்தமும் டாஸ்மாக் போன்றதே. நன்றி, வணக்கம்.